ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், இப்படி கூட சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டாய்ஸ்லாம் நம்ம கட் பண்ணி கொடுத்தோன்னா வீட்டில் நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கலாம், நம்ம காசு வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு எப்படி இந்த வேலை கிடைக்கும், எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் ஒரு லாங் வீடியோவில் நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தான் அந்த லாங் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு சேனல் நேம் கீழே வந்து நான் வந்து அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். யார் யாருக்கு கேட்டிங்களோ அவங்க எல்லாருக்குமே ரிப்ளை வந்து அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். அதில் வந்து அட்ரஸ் வரைக்கும் இருக்குது, மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். இடையில தான் நான் சொல்லியிருப்பேன், அதனால் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே கிளியர் ஆகிடும். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வந்து நான் நம்ம வந்து டாய்ஸ் மட்டும் தான், இந்த பசங்க விளையாடுற டாய்ஸ் தான் கட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.